வணக்கம் தமிழ் மக்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த லைனிங் இல்லாத ப்ளவுஸில் டிசைன். மடித்து தைச்சிருக்கேன், ரெண்டு பக்கம் டக்கு வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ இந்த நெக்கில் தான் இந்த டிசைன் வரப்போகுது. அதுக்கு டூ இன்ட்டு டூவில் இந்த மாதிரி காட்டன் துணியை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். எத்தனை பீஸ்னால் அது கொஞ்சம் நெக்கு ஃபுல்லுத்துக்கு வரா மாதிரி. இங்கே பாருங்கள், இப்படி ஒரு ஊசியை வச்சுட்டு இந்த நுனியில் இப்படியா சுருட்டிக்கிட்டே வந்தோம்னா ஒரு ஷேப் கிடைக்கிது பாருங்கள். அதை அப்படியே இதில் வச்சு இந்த இடத்த சுருக்கு சுருக்காக வச்சு ஒரு அரை வட்ட வடிவத்தில் ஒரு இதழ் மாதிரி நம்ம பண்ண போகிறோங்க. இந்த சுருக்கு வைக்கும்போது நீங்கள் ஊசி வச்சுக்கோங்க, அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நான் எதுக்கு இதை காட்டனில் வைங்கன்னு சொல்கிறேன்னாக்கா நமக்கு தைக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி இந்த ஷேப் வர்றதும் ஈஸியாக வருங்க. ஒரு ரெண்டு மூணு இது செஞ்சு பார்த்தா உங்களுக்கே தெரிஞ்சிடும். ரொம்ப ஒன்றும் கஷ்டமானது கிடையாது இது. இந்த டிசைனை இது மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம தச்சு ரெடி பண்ணி வச்சுக்கிறோம் நெக்கை ஃபினிஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி. அதாவது நெக்குக்கும் ரெண்டு கையுக்கும் சேர்த்து இதை கொஞ்சம் நிறையவே நான் செய்து வச்சுக்கிறேங்க. இதுக்கு ப்ளவுஸ் பீஸ் இல்லாமல் அதில் ஓரளவுக்கு மேட்ச் ஆகிற கிளாத்தை வச்சு நம்ம செய்துக்கலாம். அது காட்டனாக இருந்தாக்கா நமக்கு தைக்க ஈஸியாக இருக்கும்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதுமாதிரி சிந்தட்டிக்காக இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் மெலிசான துணியாக எடுத்துக்கோங்க, ரொம்ப மொத்தமாக இல்லாமல். இப்போது அது மாதிரி நமக்கு வேண்டிய அளவுக்கு ஓரளவுக்கு நிறையவே தைச்சி முடிச்சிட்டேன் பாருங்கள். இப்படி தைச்சி முடித்ததை இந்த பீஸை நம்ம தனித்தனியாக இந்த பெட்டல்ஸை நம்ம வெட்டி எடுத்துக்கலாம். அப்படி வெட்டி எடுத்ததுக்கப்புறமா தான் நம்ம இதை ப்ளவுஸில் வச்சு தைக்க போகிறோம். இப்படி வெட்டி முடிச்சிட்டோம்னாக்கா இந்த பீஸ் இப்படி இருக்குது. இதை என்ன பண்ண போகிறோம், மேல் பக்கம், அதாவது இந்த உருட்டிட்டு வருது இல்லையா, அந்த உருட்டையாக கார்டட் மாதிரி, அதுதான் மேல் பக்கம். அதை இப்படி ப்ளவுஸில் வச்சு ஒரே ஈக்குவல் இதில் வச்சு அப்படியே தைச்சிக்கிட்டே வாங்க. அதாவது கொஞ்சம் இருந்தால் போதும் அந்த தையல் போடுற அளவுக்கு. ரொம்பலாம் பிடிச்சி தைச்சோம்னா அதிலே டிசைன்லேயே பாதி போயிடும். என்னுடைய சேனலில் ப்ளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள், அதில் நிறைய ஹெட்டிங் இருக்குது. டைலரிங் மட்டும் இல்லாமல் story telling, tours and travel, art and craft, இங்கே மும்பையில் இருக்க ஃபெஸ்டிவல்ஸு, இது மாதிரி நிறைய ஹெட்டிங்ஸ் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சமானதை நீங்கள் பார்க்கலாம். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்களா, ப்ளீஸ் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்படியே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். நெக்கு வரைக்கும் வச்சு தைச்சி முடிச்சிடுறேன். கொஞ்சம் முன்னாடி நிறுத்திக்கோங்க, ஏன்னாக்கா அந்த இடத்துல நம்ம ஃப்ரண்ட் பார்ட்டை ஜாயின் பண்ண போகிறோம் இல்லையா, அதனால தான். இதே மாதிரி நான் கைக்கும் வச்சுக்கிறேன், கைக்கும் கொஞ்சம் விட்டுறேன். அந்த இடத்துல தையல் வர இடத்த நமக்கு வேண்டியதில்லை. ஃப்ரண்ட்டில் இப்படி தெரியுது இல்லையா விசிபிளாக, அந்த இடத்துல மட்டும் நான் இதை வைக்கிறேன். இதுலேயும் பார்த்து வைங்க, அந்த உருட்டி இருக்கிறது மேல் பக்கம் வரா மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா அப்போ தான் பார்க்குறதுக்கு அது நல்லா லுக்காக இருக்கும்.
இது சுடிதாரில் ம ப்ளவுஸில் எதில் வேணால் நீங்கள் வச்சு தைக்கலாங்க. இந்த மாதிரி டிசைன் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ட்ரிம் பண்ணிக்கலாம். அந்த எக்ஸஸ் பீஸ் எல்லாம் கட் பண்ணிவிட்டு நீட்டாக ஆக்கிட்டு இதுக்கு மேலே ஒன்றே கால் இன்ச்சு இருக்கிற அளவுக்கு நான் இந்த கிராஸ் பீஸை ஜாயின் பண்ணுறேன். இதுக்கு பளிச்சுன்னு இருக்க மாதிரி அந்த க்ரீன் கலர் இருக்குது, அதனால் நான் அதை எடுத்திருக்கேன். இதுக்கு மோஸ்ட்லி இந்த மாதிரி பைப்பிங் வச்சு தான் ஃபினிஷ் பண்ண முடியும். இந்த பைப்பிங் இதில் தைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம இது பேக் பார்ட் இல்லையா, இது கூட ஃப்ரண்ட் பார்ட்டை ஜாயின் பண்ணிக்க போகிறோம். எப்பயுமே ஃப்ரண்ட் பார்ட்டு டபுள் ஸ்டிச் போட்டுக்கோங்க. இப்படி டபுள் ஸ்டிச் போட்டு இந்த ஃப்ரண்ட் பார்ட்டை இதில் நம்ம ஜாயின் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் இந்த பைப்பிங்கை வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி டிசைன் ப்ளவுஸ் தைக்கும்போது உங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு வைக்கும்போது தான் ஒரு மாதிரி இருக்கும். அதாவது அந்த டிசைன் வருதான்னு ட்ரை பண்ணுறதுக்கு. அப்படியே கொஞ்சம் தச்சு பழகிட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குங்க இந்த டிசைன், பார்க்குறதுக்கு லுக்காக இருக்கும். இப்போ இந்த பைப்பிங்கை இது மேலே வச்சு அப்படியே டபுளாக மடித்து வச்சு ஒரு தையல் போடுறேன். இது இந்த ஏஜ் குரூப்புன்னு இல்லை, எல்லா ஏஜ் குரூப்பும் போடுற மாதிரியான ஒரு டிசைனர் ப்ளவுஸ் தாங்க இது. டிசைனர் ப்ளவுஸ்னே தனியே ஒரு ப்ளேலிஸ்ட் இருக்குது. அந்த ப்ளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது ஒரு கஸ்டமருக்காக தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அவங்க வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கணும், அதே டைமத்தில் லைனிங் இல்லாத இந்த ப்ளவுஸுக்கு லுக்காக இருக்க மாதிரி ஒரு டிசைனுன்னு சொன்னாங்க. ஸோ எனக்கு இது ஞாபகம் வந்துச்சு, இந்த டிசைன் வச்சா நல்லா இருக்கும்னு நினச்சேன். அதேமாரி அழகாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ வச்சு முடித்த பைப்பிங்க அதுக்கப்புறமும் ட்ரிம் பண்ணிவிட்டு ஜஸ்ட் ஒரு ஃபோல்டு பண்ணி மடித்து அடிச்சிடணும். இந்த டிசைனுக்கு மோஸ்ட்லி பைப்பிங் தான் வரும்னு சொன்னேன் இல்லையா. இப்படி வச்சு முடிச்சிட்டோம்னாக்கா இந்த டிசைன் ஃபினிஷ் ஆகிடுச்சிங்க. இந்த டிசைனை நீங்கள் தச்சு பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும், அவங்க சொன்னது கரெக்டு தான், ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு நீங்களே நினைப்பீங்க. வைக்கிற துணி மட்டும் கொஞ்சம் பளிச்சுன்னு இருக்க மாதிரி, அதாவது உங்கள் ப்ளவுஸுக்கும் இந்த நெக்குக்கும் பளிச்சுன்னு எடுத்து கொடுக்குற மாதிரியான துணியை வைக்கணும். சேம் கலரில் இருந்தாக்கா அதை தயவு செய்து வைக்காதீங்க, அது வச்சது வச்ச மாதிரியே இருக்காது. அதுக்காக தான் நான் சொல்கிறேன். இப்போது வச்சு முடிச்சிட்டா இந்த லுக்கு இப்படி தான் இருக்குது பாருங்கள். இதுக்கப்புறம் அந்த இதழெல்லாம் அப்படியே இப்படி தூக்கின மாதிரி இருக்குமே, அதை என்ன பண்ணுறதுன்னு தானே யோசிக்கிறீங்க. ஆமாங்க, அதுக்கு ஒரு மெத்தட் இருக்குது. அது என்னன்னாக்கா, இப்படி தச்சு முடிச்சதுக்கப்புறம் இந்த டிசைனில் அந்த பெட்டல்ஸ்லாம் இப்படி இருக்குது இல்லையா, இதை என்ன பண்ணணும், அதில் படிய வைக்கணும். அதுக்கு நம்ம ஜஸ்ட் அதே கலர் நூலை எடுத்துக்கோங்க. உள்பக்கம் இருந்து அங்கங்கே ஒரு தையல் போடணுங்க. அது நீங்கள் கை வச்சு பார்த்தாலே தெரியும், கொஞ்சம் மேடாக இருக்குது பாருங்கள். அந்த இடத்துல தான் அந்த தையல் வரும். பாருங்கள், இப்படி இந்த ரைட் சைட்லேருந்து உங்களுக்கு சும்மா காமிக்கிறேன். ஆனால் இது லெஃப்ட் சைட்லேருந்து தான், அதாவது ராங் பக்கத்தில் இருந்து தான் நம்ம தைக்க போகிறோம். ராங் சைடு தைக்கும் போது நமக்கு ஈஸியாக இருக்கும்.
ஒரு பூவுக்கு ஒரு மூணு இடத்த தையல் போடலாங்க. அதாவது சென்டரில் ஒன்று, நடுவில் ஒன்று, அது மாதிரி ரெண்டு பக்கமும் ரெண்டு, நடுவில் ஒன்று, அப்படி மூணு தையல் போட்டால் போதுமானது. இந்த நூல் மட்டும் நான் நாலு நூலாக எடுத்திருக்கேன். நான் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கணுன்றதுக்காக இப்படி அங்கங்கே இப்படி தையல் போட்டுக்கலாம். அப்படி இல்லை ஒவ்வொரு இதுக்கு ஒரு மணி மாதிரி வச்சு கூட தைக்கலாம், நம்மளுடைய விருப்பம்தான். ஜஸ்ட் இப்படி தையல் போட்டாலே இது ஃபினிஷ் ஆகிடுங்க. பாருங்கள், அழகாக இருக்குல்ல இந்த டிசைனு. அது மாதிரி கைக்கு கழுத்துக்கு எல்லாம் தையல் போட்டு முடிச்சிட்டோம்னா இந்த டிசைன் நமக்கு முடிஞ்சுதுங்க. அவ்வளோதாங்க. இந்த டிசைன் எப்படி இருந்துச்சு? உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததா? செலவே இல்லாமல் ஒரு சூப்பர் டிசைன் தானே இது. நீங்களும் செய்து பாருங்கள். மறக்காமல் உங்களுடைய கமெண்ட்ஸை எனக்கு எழுதுங்க. இது வரைக்கும் என்னுடைய சேனல் பார்த்ததுக்கு
Thank you so much.